அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு காசு பணம் துட்டு மணி மணி ஆமா நம்ம என்ன பண்ணுவோம் எல்லாருமே வந்து வாழ்க்கையில் எதிரை நோக்கி ஓடி இருக்கிறோம். பொருளாதார காலத்தில் தன்னிறைவை அடையணும் ஒரு இளைஞனாக இருந்தாலும் சரி ஒரு அறுபது வயதை தாண்டியவர்கள் கூட என் கையில் ஒரு ரெண்டு ரூபா ஒரு பைசா நடமாடணுமா நான் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய உறவுகளுக்கும் செலவு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சூழலில் இது கலியுகமாக போச்சு பணம் இருந்தால் தான் மதிப்பு அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை நம்மளுடைய தெய்வ புலவர் வல்வத்தாத்தா சொல்லிட்டே போயிட்டார் அப்போ பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு காலங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு இப்ப இருக்கக்கூடிய சூழல் ஏன்னா முக்காலத்திற்கும் பொருந்தும் நம்மளுடைய உலக பொதுமுறையான திருக்குறள் அதில் அப்பயே சொல்லிட்டு அப்போ அவர் எவ்வளோ வந்து அவர் பாருங்க அப்பயே வந்து கணிச்சிட்டு போயிட்டாரு இனி வரக்கூடிய காலங்கள்லாம் ராகுவின் ஆதிக்கம் பணம் இருக்கிறவங்களுக்கு தான் மாயை தோற்றம் பணம் தான் நல்லவன் நம்புவாங்க பணம் இல்லாதவனை வந்து நேர்மையா இருக்கண வந்து உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்போ இந்த பன்னீர் ராசி லக்னங்களுக்கும் இந்த பணம் என்கிற பொருளாதாரம் எப்பொழுது வரும் ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்கணும் ஒரு கடன் கேட்கணுன்னா கூட இந்த வர அளவு சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்து என்ற பாவங்கள் இயங்கணும் குறிப்பாக ரெண்டாம் இடம் இயங்கும் போது தான் நம்மளுக்கு பணம் வருவாய் கிடைக்கும் ஒரு தொழில் அமைஞ்சால் கூட ஒரு சிலருக்கு பாப்பா எனக்கு சம்பளமே கொடுக்கலன்னு சொல்கிறது கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ பத்து ரெண்டு இணைவு இருக்கும்போது தொழிலால் வருமானம் பத்து ஆறு சம்பந்தப்படும் நமக்கு தொழிலுக்காக ஒரு கடன் தொழிலில் வந்து ஒரு முதலீடு போடுறதுக்கான ஒரு உதவி இதையெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் பத்து பதினொன்று தொழில் நல்ல லாபத்தை வந்து ஈட்டிட்டு போகிறோம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் வந்து பிறந்ததுலேருந்தே நான் பான் வித் சில்வர் ஃபூனுங்கன்னு சொல்லுவாங்க ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்றுலாம் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கனெக்டிவிட்டி ஆகிருக்கும் பன்னிரு ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு தசா புத்திகளில் இவங்களுக்கு வந்து பணம் வரப்போகுது அதே போல் பணம் வந்தால் விரயம்ன்றது கண்டிப்பாக இருக்குது அதை உணர்த்தக்கூடிய பாவங்கள் நாலு எட்டு பன்னெண்டு பெரும்பாலும் வந்து நம்ம என்ன சொல்றோம் ஒருத்தர் நல்லா வசதியா வாழ்ந்துட்டார்னா அவனுக்கு என்னப்பா குறைச்சல் அவனுக்கு சுக்க தசை அடிக்குது தசையில ஒரு பைசா இல்லாம நின்றவங்களும் உண்டு அதே போல குரு வந்து கட்டுப்பணத்துக்கு சொந்தக்காரர் இந்த குரு சுக்கரனை தாண்டி கர்ம கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி ராகு கேது இந்த மூவர் வந்து தசை நடத்தும் போதோ இல்ல தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் வந்து அந்த சாரத்தில் இருக்கும் போதோ மிகப்பெரிய பொருளாதார வரவை அடைகிறாங்க ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு அந்த இரண்டாம் பாவம் தான் தனஸ்தானத்தை சொல்ல போகுது இந்த அதிபதி சிறப்பா இருந்துட்டா இல்ல அந்த அதிபதிகளை வலுப்படும் போது நமக்கு ஒரு வந்து சிறப்பா இல்லாத போது அந்த அதிபதிகளை வள வழிபடும் நமக்கு நல்ல வந்து ஒரு பொருளாதார நிலை அதே போல நம்மளுக்கு நல்ல வந்து நம்மளுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு நல்ல ஒரு தொழில் விருத்தி இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் ஒரு பிரச்சனைன்னா அதை சரி செய்து கொள்வதற்கு நமக்கு இறை வழிபாடுகளும் நம்ம அதற்கு என்ன மாதிரியான ஒரு சில செயல்பாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகள் சாத்வீக பரிகாரங்கள் இதையெல்லாம் எப்படி பின்பற்றி நம்ம பொருளாதார வரவை பெற்றுக்கொள்ள என்பதை வந்து இந்த பதிவில் காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து ஒரு நான் பணத்தை வந்து அடையணும் எனக்கு எப்ப பணம் வரும் எப்போ வந்து எனக்கு விரயம் நடக்கும் ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொல்கிறது விரயம் சொல்லிட்டோம் இந்த நாலாம் பாவம் என்பது சுப விரயத்தை சொல்லும் எட்டாம் பாவம் என்பது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதன் மூலம் செலவாகிறது இல்லை நம்ம ஒரு இடத்த கிட்ட எடுத்துட்டு போய் ஒரு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு அந்த பணம் நமக்கு வருமா வராதா என்ற சிந்தனையில மூழ்கிறது பன்னெண்டாம் என்பது போன பதம் திரும்பியே வராது இல்ல அர்த்தம் பணம் நம்ம கைக்கு வருமா இந்த ரெண்டு ஆறு பத்தும் நாலு எட்டு பன்னெண்டும் நம்ம வருவாயை பெறப்போகிறோமா இல்ல நம்மளுடைய பொருளாதாரம் வெளியிடத்துக்கு போக போகுதா என்பதெல்லாம் நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளும் அந்த கிரகங்கள் நமக்கு என்ன தருது பொருளாதாரத்தை தரும்பொழுது நம்ம பொருளாதாரத்துல ஒரு புல்பில் அடைவோம் அது வந்து ஒரு உயிர் பாவங்களாக செயல்படும் பொழுது நம்மளுக்கு ஒரு பொருளாதார விரயம் உண்டு ஒரு வந்து ஒரு உறவுகள் வந்து ஒரு பிரிவு இருக்கும் இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும் இதை எப்படி நம்ம பாசிட்டிவாக ரிசீவ் பண்ண போகிறோம் என்பதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தை வந்து பொறுத்து தான் அமையும் நம்ம இப்போ வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகள்லேயும் பன்னீர் ராசி லகங்களுக்குரிய தன வருவாய் எப்போ வரும் என்பதை பற்றி நம்ம தெளிவாக காணலாம் பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் கடகராசி கடகலகனத்திற்கு பணம் எப்பமா வரும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கவலையே வேணாம் நீங்க எப்ப வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்க வழிபட ஆரம்பிக்கிறீங்களோ நீங்க தான் கோடீஸ்வரம் ஏன்னா அவங்க ரெண்டாம் இடமே சூரியனுடைய வீடாக வந்துடுது சூரியனை வழிபடுவதும் சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது உங்களுக்கு நிரந்தர வருமானம் கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அருமையான ஒரு ஸ்தானம் உங்களுக்கு ரெண்டு பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து கையில வந்து நாங்கள் வெயிட் பார்த்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் ஏன்னா அவங்க ஆயுள் கூட அதிகம் நிறைய

பொழுது இந்த அதிபதிகள் சாரத்தில் ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது இந்த இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய கேது சுக்கிரன் நம்மளுக்கு வந்து சூரியன் தசை நடத்தும் பெரியவரே கேது தான் செல்வ உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் ரொம்ப அருமையாக பெற்றுக்கொண்டுடுவீங்க கொண்டுடுவீங்க ஞாயிறு தோறும் மதியம் ரெண்டு ஒரு இனிப்போட சாப்பாடு வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய செல்வ விலமை பெற்றுடலாம் நிறைய திருவண்ணாமலை கிரிவலம் செய்வது சிவ வழிபாடு செய்யும் பொழுது வளர்பரை அஷ்டமியில் பைரவரை வணங்கிக் கொண்டு வரும்பொழுது கோயில்ல விளக்கேற்ற தீபம் வாங்கி எண்ணெய் வாங்கி கொடுக்கும்போது ஆலயம் வந்து ஒளிரது இல்லையா அந்த மாதிரி உங்களுடைய வாழ்நாள் வந்து சிறப்பாக மிளிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடன் கேட்க போகிறோமா அப்படின்னா உங்களுக்கு கடன் கேட்கறதுக்கு வியாழக்கிழமையில நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம்லாம் நடைபெறும் ஈஸியாக கடன் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் விரயங்களை மட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் வந்து புதன்கிழமை தோறும் மதியம் ஒன்று டு ரெண்டு நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ஒரு எட்டு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் என்ற உதவிகளை செய்யும்போது தான் உங்களுக்கு அந்த விரயம் எல்லாம் எளிமையாக வந்து மட்டுப்பட்டுடும் வந்து சொல்லலாம் எப்பவும் வந்து கோயில்களில் மறிக்கொழுது தவனம் அந்த மாதிரி வாசனை மலர்களை வாங்கி கொடுக்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து நல்ல அந்த ஒரு சுப விரயங்களாக அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு சுபவிரயங்கள் உங்களுக்கு வந்து ஆக்டிவேஷன் ஆகும் பணம் கொடுத்த பணமும் நம்ம கைக்கு வந்து சேர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவும் நிறைய அன்னதானம் பண்ண பண்ண அதே போல் வெள்ளை பொருட்களை வந்து அன்னதானம் பண்ண ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே போல் இவங்க எப்போவும் வந்து ஒரு மனசை வந்து ஒரு இதுவாக வச்சுக்கக்கூடாது ஒரு விரக்தி மனப்பான்மையாக ஒரு மனசில் வந்து நிறைய கவலைகளை சுமந்துக்கிட்டுலாம் இருந்தால் உங்களுக்கு பாசிட்டிவாக வந்து இந்த பண வருவாய் இருக்காது சுக்கர நாங்கள் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆக மாட்டார் அதனால் வந்து எப்போவும் திங்கக்கிழமையில் ஒரு கைப்பிடி உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் வந்து உங்களுடைய உங்களை வந்து நீங்கள் ஆரா கிளின்சிங் பண்ணிக்கும்போது உங்களுக்கு இன்னும் வந்து ஹாப்பியாக இருக்கும் போது குறிப்பாக சொல்லணும்னா தான் சொல்லணும் நீங்கள் எப்பப்பெல்லாம் நீங்கள் எப்போ வந்து மனசில் வந்து நேர்மறை எண்ணங்கள் சிந்தனைகளோடு நீங்கள் இருக்கும்பொழுது புலம்புறதை தவிர்த்தணும் புலம்புறதை எப்போ தவிர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு அறிவுபூர்வமாக நீங்கள் வந்து முடிவுகள் எடுக்கிறீங்களோ அப்போ வந்து உங்கள் வாழ்க்கையில் பண வருவாய் மட்டும் இல்லை உங்கள் உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பாக காணப்படும் பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம வந்து எப்போ பணம் வருன்றதை பார்த்துருக்குறோம் இந்த காலங்களில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் எந்த காலகட்டங்களில் வரும்னு சொல்லியிருக்கிறேன் இந்த பண வருவாய் வந்து பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல தாராளமான பண வருவாய் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்ய வேண்டியது நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யணும் இப்போ ஒரு கணவன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க ஒரு குடும்பத் தலைவன் அவர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அன்றாட தேவை லாம் இருக்குல்ல அதுக்கெல்லாம் வந்து ஆமாம் இந்த வா மாதம் கரண்ட் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா இந்த மாதம் கேஸ் பில் ஜாஸ்தி ஆகிடுச்சா இந்த மாதம் நம்மளுக்கு மளிகை சமாளிச்சுட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சான்னுட்டு பொழம்பி கொண்டு வீட்டு வாடகை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு பொழம்பதோட அந்த பில்லை கட்டக்கூடாது சரி பணம் அந்த அளவுக்கு வந்துடுச்சா இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் கட்டிடலாம் விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு அதே போல் ஒரு மனைவியுடைய அழகையை வாங்கி அடகு வச்சிருப்பார் அப்பா அந்த நம்ம மனைவி வந்து வருத்தத்துலேயே இருக்கணும் கவலைப்படாத உனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல மூட்டு கொடுத்துருன்னு அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு மனசு வந்து ஒரு சந்தோஷமாக அங்கே வந்து பேசிடணும் ஏன்னா திட்டக்கூடாது கூடாது நம்ம வீடுதாக தானே வாங்கி வச்சுருக்கேன் நம்ம ஸ்டக்குன்னு அங்கே ஒரு முகம் காட்டக்கூடாது பிள்ளைங்க அதெல்லாம் கேட்குறாங்களா கணவன் மனைவி அம்மா அப்பா இவங்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து சந்தோஷமாக பூர்த்தி செய்யணும் அதற்கு கடன் வாங்கி கூட செய்யலாம் அப்போ வீட்டில் இருக்கவங்க வந்து ஒரு மனக்குறையோடு இல்லாமல் இருக்கும்பொழுது நம்மளுக்கு சிறப்பான தன வருவாய் கிடைக்கப் போகிறோம் இந்த பன்னிரு ராசிகளுக்கும் சொல்லியிருக்கிறோம் இந்த தன வருவாய் வருவதற்கு டெய்லியும் வந்து நீங்கள் வீட்லேயே உங்கள் வீட்டில் ஒரு சிலலாம் வச்சுருக்கீங்கன்னா நல்லா சந்தனத்தை உருட்டி அந்த சிலைகள் மேலே வந்து வைக்கிறது இல்ல கோயிலில் வந்து சந்தனம் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது வில்வ இலை மாலை கட்டி போடுறது வில்வ மரம் இருந்தால் அங்கே வந்து ஒரு தீபம் ஏற்றி கோயில்களில் வந்து வழிபடுவது பசுவுக்கு பௌர்ணமி அமாவாசைகளில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பது ஒவ்வொரு மாத பிறப்பும் அன்னதானம் செய்வது எப்போ நான் அன்னதானம் செய்யும் போது சொல்லியிருக்கேன் ஒரு எலுமிச்சங்காய் ஊர்கா ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே சில்லறை பணம்னு சொல்லக்கூடிய ஒரு பணத்தை வைக்கணும்னு ஒரு இனிப்போட ஒரு வடை பாயசத்தோட ஒரு ஃபுல் மீல்ஸாக நீங்க கொடுத்துட்டீங்கன்னா இந்த பொருளாதார வரவும் இருக்கும் உங்களுடைய விரயமும் மட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த தசாபுதிகள் உங்களுக்கு நடக்குதா நீங்க பாருங்க உங்க வீட்டுல வந்து ஒரு வண்டி ஒரு டிவி இல்ல ஒரு ஆடை ஆபரண நகைச்சேர்க்கைகள்லாம் வாங்கும் பொழுது இந்த ரெண்டு ஆறு பத்தும் நாலு எட்டு பன்னெண்டும் கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு சம்பந்தப்பட்டிருக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பாத்துருங்க அப்ப பன்னீர் ராசிக்காரர்களும் இந்த தன வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கு எப்போவும் ஆலயத்தில் நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய் வாங்கி கொடுப்பது வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமையில் சுக்கர ஓரையில் நம்ம வந்து தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது வீட்டில் வந்து எப்பவும் இந்த வாசனை பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா இந்த ஏலக்காய் பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து பர்ஸில் போட்டு வைப்பது வீட்டில் பூஜை ரூ ரூம்லேயும் போட்டு வைப்பது தீர்த்த பாத்திரத்தத்தில் எப்போது வந்து ஒரு ஏலக்காய் பச்சை கற்பூரம் கொஞ்சம் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டு சாமிக்கு தீர்த்தம் வைப்பது இதெல்லாம் வந்து பண வருவை மிக சிறப்பாக ஏற்படுத்தும் அதே போல மரப்பெட்டியில் பணத்தை வச்சு ஒரு கொச்சம் கஷ்டப்பட்டாலும் துணி வைக்கிறது செய்யறதே மரத்தாலான இதில் வந்து வைத்து எடுக்கும்போது உங்க பண வருவாய் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பொழுதும் நீங்க வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு ஏற்கனவே போன பதிவுகளில் கொடுத்திருக்கோம் உங்களுக்கு சித்தரை வந்து வழிபடும் பொழுது ஒரு ஊதவத்தியோ இல்லை வந்து ஒரு தீபமோ ஏற்றி மனதார வழிபடும் பொழுது இதுவரை எனக்கு கிடைக்கப்பட்ட பணத்திற்கு நன்றி இனிமேல் நான் பிறப்போகும் அபரிமிதமான பணத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வந்து பணத்திற்காக நீங்கள் வந்து நன்றி சொல்லும் பொழுது எவ்வளோ ஒவ்வொரு சின்ன விஷயத்திற்கும் நன்றி உணர்வோட மனம் நிறைய அன்போடு இருக்கும் பொழுதும் அந்த வீட்டில் வந்து செல்வத்திற்கு தட்டுப்பாடே இருக்காது அதே போல் அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது இந்த ஓப்போ போன மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு மை மைடியர் மணி ஐஎம் சாரி ப்ளீஸ் ஃபர்க்யூ மீ ஐ லவ் யூ ஐ தேங்க்யூ ஐ ஃபர்க்யூஸ் மை செல்ஃப் இந்த வாசகங்களில் சொல்லிட்டு எதிரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும் நம்ம கண்ணை மூடி இந்த வா வாசகங்களை தொடர்ந்து உங்களால் ஒரு ஒம்பது தடவையோ இல்லை பதினோரு தடவையோ அந்த மாதிரி ஆத்ம அதை நினைக்கும் போது நம்ம ஐம்புலன்களும் உணர்ந்து சொல்லணும் அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக சொல்லி அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது வெளியே காலையில் எழுந்துக்கும் போது சீக்கிரம் வந்து நம்ம தூங்கணும் எழுந்துக்கிறது வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்துட்டோம்னா பிரமுகத்தில் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு நம்ம அன்றாட வேலைகளை நம்ம கவனிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் காணலாம் இந்த பணத்திற்கான அந்த ஓப்ப போன மெத்தடை இந்த தண்ணியை வச்சு சாண்டிங் பண்ணி அந்த தண்ணியை நம்ம குடிக்கலாம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம் கொடுக்கும்பொழுது பாருங்க நீரும் நெருப்பும் தான் கர்மாவை குறைக்கும் பணத்தை வந்து வசீகரிக்கும்